ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு புது வரவுகள்லாம் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி மாடி தோட்டம் போடணும், அதுக்கான வேலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து வாட்டர் ஆப்பிள் செடி வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து தாய்லாந்து கொய்யா பிஞ்சோடு இருக்குது பாருங்கள், சூப்பராக பிஞ்சோடு தான் வாங்கினேன். நான் வாங்கும்போதே பிஞ்சோடு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஒன்று வெள்ளை கொய்யா, ஒன்று சிகப்பு கொய்யா, ரெண்டு வாங்கியிருக்கேன். ரெண்டு கொய்யா செடி இருக்குது. இது வந்து பீட்ரூட் கொய்யா. இது இன்னும் இறக்கலை, இது இறக்குறதுக்கு வந்து இன்னும் தொட்டி மண் ரெடி பண்ணலை, அதனால பீட்ரூட் கொய்யா இது. அதுக்கப்புறம் இது வந்து கும்கட் ஆரஞ்சு. அந்த நம்ம தோலோடையே சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது இந்த காய் இருக்குது பாருங்க, காய் இருக்குது, பிஞ்சு நிறைய பிஞ்சு இருக்குது. இது எல்லாமே ஹைப்ரிட் செடி தான் உங்களுக்கு. எல்லாமே வந்து மாடி தோட்டத்துக்கு உள்ள செடி, சீக்கிரமாக காய் காய்க்கும். இதெல்லாம் வந்து அதிகமாக காய் கொடுக்கும் நல்லா. அதுக்கப்புறம் இது வந்து லெமன் கூட காயோட காய் இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் திராட்சை செடி இது. இது மிளகா நாற்று நம்ம விதை போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வளர்ந்தோடனே எடுத்து தனித்தனியாக வைக்கணும். இது வந்து செரி, பார்பிடோ செரி. இதுவும் இன்னும் இறக்கலை, இதுக்கும் இன்னும் தொட்டி ரெடி பண்ணிட்டு இறக்கணும். இது நம்மளுடைய கம்போஸ்ட் உரம். அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டார் ஃப்ரூட், அது கூட பூவோடவே வாங்கிட்டேன். ஸ்டார் ஃப்ரூட் இது. இதெல்லாம் நம்ம இப்போ தான் வாங்கி இறக்கியிருக்கோம். இதுக்கப்புறம் புது துளிர் வந்தால் தான் வேர் நல்லா பிடிச்சி வர வைக்கணும். இதுக்கப்புறம் நம்மளுடைய பராமரிப்பில் தான் அந்த செடி எல்லாமே நம்ம வர வைக்கணும். வாங்குறது வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, அதை இதுக்கப்புறம் பராமரித்து நல்லபடியாக வர வைக்கணும். வர வச்சிடலாம். வர வச்சுட்டு நான் இதோட அப்டேட் எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இது வந்து செம்பருத்தி, நாட்டு ஒத்த செம்பருத்தி, ரெட் கலர் செம்பருத்தி. இது வந்து வெறும் இந்த ஒரே ஒரு ஸ்டெம் தான் இருந்துச்சு. இந்த ஒரு குச்சி தான், ஒரு குச்சியில் ஒரு 4-5 இலையோட தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ வந்ததுக்கப்புறம் நான் இறக்குனதுக்கப்புறம் நல்லா துளிர் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக அப்படியே நிறைய துளிர் வந்து 2-3 பூவும் பூத்துருச்சு. பூத்து நேற்றெல்லாம் விழுந்துருச்சு. இது வந்து நம்ம ஹேர் ஆயிலுக்காக வாங்கி வச்சுருக்கேன். நம்ம ஹேர் ஆயிலுக்கு காசு கொடுத்து தான் நம்ம மருதாணி செடி கூட ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். மருதாணி செம்பருத்தியெல்லாம் நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம எல்லாமே வாங்குகிறோம் இல்லையா, அதனால் நம்மளே வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஹேர் ஆயிலுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இது மாதுளை. அதுக்கப்புறம் இது வந்து பீர்க்கங்காய் கொடி. இது வந்து வெள்ளை நாவல், இன்னும் இதுவும் இறக்கலை, வெள்ளை நாவல் வாங்கியிருக்கேன்.
இதுவும் இன்னும் இறக்கலை, இதையும் இறக்கணும். அதுக்கப்புறம் பட்டன் ரோஸ், இது பன்னீர் பட்டன் ரோஸ் வாங்கினேன். வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் இறக்குறதுக்கு மண் தொட்டி ரெடி பண்ண லேட்டானதுனால ஃபுல்லாக இலையெல்லாம் கொஞ்சம் கருகி இருந்தது. அதனால எல்லா இலையும் சுத்தமாக அப்படியே எல்லாமே எடுத்துட்டேன். நானே கட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் இது இருக்குது. இதை சூப்பராக வர வைக்கணும். வர வச்சிடுவேன் எப்படியாவது. வந்ததுக்கப்புறம் பூத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இதோட அப்டேட்லாம் காமிக்கிறேன். இவ்வளோ தான் இப்போதைக்கு, இவ்வளோ தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய செடிகள் வாங்கணும். இன்னும் பூவெல்லாம் நிறைய ரோஸு சாமந்தி எல்லாம் வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறம் திரும்பியும் இன்னொரு அப்டேட் போடுறேன் நான். வாங்கி இன்னும் மாடி தோட்டத்தை சூப்பராக ரெடி பண்ணணும். பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட அப்டேட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.